SIR சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். இதை பத்தி பேச ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே இதை சுத்தி பல பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்கு. பொதுமக்களுக்கும் இதுல ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்கள்ல நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் நடக்குது. உங்க ஏரியால இருக்கக்கூடிய பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் உங்க வீட்டுக்கே வந்து இந்த SIR ஃபார்ம்ஸை ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு எங்க ஓட்டு வந்து சொந்த ஊர்ல இருக்கு, ஆனா நாங்க வெளியூர்ல இருக்கோமே அப்படின்றவங்களும் இருப்பாங்க. சோ நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன்லயே voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணியும் நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஃபார்மை ஃபில் பண்றதுலயும் நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய டீடைல்ஸ். நீங்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த டைம்ல நடந்த SIR ப்ராசஸ் அப்பவே உங்க நேம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்திருக்கும். ஸோ நீங்க உங்களுடைய டீடைல்ஸையே ஃபில் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க நாற்பது வயசுக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா உங்க அம்மா இல்ல உங்க அப்பா அவங்களுடைய இதுக்கு முந்தைய SIR ப்ராசஸ் அப்போ இருந்த டீடைல்ஸை ஃபில் பண்ணணும். அதுலயும் இப்ப நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய இன்னொரு கன்ஃபியூஷன் என்னன்னா, இப்போ இப்படிதான் இருக்கும் அந்த காலம் ஃபார்ம்ல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். இப்போ பெயர்ன்ற காலம்ல நீங்க உங்க அப்பாவுடைய பெயரை போடணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், உங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடியோட நம்பர் போடணும். இப்போ உறவினரின் பெயர், இதுல மறுபடியும் உங்க அப்பாவுடைய பெயரை போடக்கூடாது. உங்க அப்பாவுடைய ஓட்டர் ஐடியில இதுக்கு முந்தைய SIR ப்ராசஸ் அப்போ இருந்த ஒரு உறவினரின் பெயர், let's say மனைவி அப்படின்ற உங்க அம்மாவோட பெயரா இருந்திருக்கலாம், இல்ல தந்தை அப்படின்ற உங்க தாத்தாவோட பெயரா இருந்திருக்கலாம். சோ அந்த நேமை தான் நீங்க அங்க போடணும். இப்போ உறவு முறை அப்படின்றதுல உங்களுக்கும் உங்க அப்பாவுக்குமான உறவு முறை போடக்கூடாது, உங்க அப்பாவுக்கும் உங்க தாத்தாவுக்குமான உறவு முறை. அப்போ அதுல தந்தை அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணணும். அப்புறம் மத்த டீடைல்ஸ், மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், இது எல்லாமே நீங்க கரெக்டான டீடைல்ஸ் எடுக்கணும் அப்படின்னா again voters dot E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்ல search your name in last S I R அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்க ஒரு சில டீடைல்ஸ் கேட்கும். அந்த டீடைல்ஸை கொடுத்து நீங்க சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டீடைல்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா எல்லாருமே இந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணிருங்க. ஃபில் பண்ணாம விட்டீங்கன்னா ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்க நேமே இல்லாம போகிறது கூட நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய இடங்கள்ல நம்ம சொல்ல கேட்டிருப்போம், ஓட்டு போடுறது அப்படின்றது நம்மளுடைய ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுடைய ஜனநாயக கடமையை செய்யறதுக்கு நீங்க தகுதியானவங்க தான் அப்படின்றத ப்ரூஃப் பண்ண வேண்டியதும் அதை விட முக்கியமான கடமையா இருக்கு. ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து தயவு செஞ்சு இந்த SIR ஃபார்மை மறக்காம ஃபில் பண்ணிருங்க.